இப்ப நாங்களே இப்போ அதாவது நாங்களே இப்போ அசுர சக்தி தான்.
ஏன்னா இங்க வந்து தமிழகத்தை பொறுத்தவரையில வேறு கட்சிகள் இந்த கூட்டணி
அசுர சக்தி ரெண்டு கட்சி அசுர சக்தி தான். அதுக்கப்புறம் வர்றது பார்க்கலாம். வேற கட்சிகள் வந்தா அது மத்தவங்களும் அசரா சக்தியா போயிடும். அதனால
தமிழகத்துல இன்றைக்கு வந்து தவெக விஜய் வந்து பெரிய அளவுல எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு தலைவராக இருக்காரு. அப்படி இருக்கையில இந்த கூட்டணி வெற்றி பெற நீங்க எந்த இதுல இருக்கீங்க?
இல்ல எதிர்பார்க்க கூடியதானப்பா. நாங்க எதிர்த்து பல மாநிலங்கள்ல போட்டி போட்டு இருபத்தி ஒரு மாநிலங்கள்ல வெற்றி பெற்று ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற கூட்டணி தம்பி. அது எதிர்பார்க்கிற ஒரு பர்சன்டேஜை வச்சுக்கிட்டு அனுமானங்களின் அடிப்படையில் நீங்கள் சொல்கிறீர்கள் ஒரு தம்பி வந்து பலமா இருக்காருன்னு. நாங்க அனுபவங்களின் அடிப்படையில், நாங்கள் ஆட்சியின் அடிப்படையில் நாங்க பலமா இருக்கோம்னு சொல்றோம். சதவீதத்தின் அடிப்படையிலும் நாங்க பலமா இருக்கோம்னு சொல்றோம். நாங்க தனியாவே பதினோரு பர்சன்ட், கூட்டணியில பதினெட்டு பர்சன்ட், அதிமுக ஏற்கனவே எல்லாம் சேர்த்து முப்பத்தஞ்சு பர்சன்ட், திமுகவுக்கு எங்களுக்கு ஒன்னு ரெண்டு பர்சன்ட் தான் டிஃபரன்ஸ். ஆக இதுல தவறு அனுமானத்துல நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க. நாங்க அனுபவத்துல நாங்க பலமா இருக்கோம்னு சொல்றோம். அனுபவத்துல பலமா இருக்கிறவோட அனுமானத்துல பலமா இருந்தவர் வந்தா நல்லது, வரலன்னா எங்களுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை, அவருக்கு தான் கெடுதல் நான் சொல்றேன்.